சார் வணக்கம் சார். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழூர் தாலுக்கா கூத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் குத்துப் தாகா. எங்கள் தகப்பனார் பேர் வந்து முகமது நத்தர் சார். இந்த நிலா பேன்ற நிறுவனத்தில் 2022ஆம் வருஷம் அந்த கூத்தூர் ஏஜென்ட் இந்த ரிஃபாயுதீன் அவர் தான் அதுக்கு அந்த கம்பெனிக்கு துணை எம்டியும் கூட. அவர்கிட்ட நான் மொத்தமாக 3,15,000 ரூபா கொடுத்துருக்கேன். அதுக்கு அவர் டாக்குமெண்ட்லாம் எழுதி கொடுத்துருக்காரு, சாட்சிலாம் இருக்குது. ஒரு சில மாதம் லாபத்தொகையை கொடுத்துட்டு இப்போ 2 வருஷமாக எனக்கு லாபத்தையும் கொடுக்காம அசலையும் கொடுக்காம என்னை போட்டு அலக்களிக்கிறாரு. இது சம்மந்தமாக நம்ம ஆகஸ்ட் 1ஆம் தேதி மக்களோட முதல்வர் திட்டத்தில் நான் கூத்தூரில் மனு கொடுத்துருந்தேன். அதை கூப்பிட்டு அவங்க கீழூர் காவல் நிலையத்தில் விசாரித்தாங்க. எதிர் மனுதாரருக்கு சம்மன் போட்டு அந்த ரிஃபாயுதுங்கிற பையனை வந்து அழைச்சி விசாரித்தாங்க. அந்த எதிர் மனுதாரர் ரிஃபாயுதீன் வந்து ஒத்துக்கிட்டு நான் 3 டிவா திருப்பி அந்த பணத்தை 3 லட்ச ரூபா 3,15,000 ரூபா திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மறுபடியும் நான் பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் சொல்லலாம். ஏற்கனவே அந்த கேஸு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கேஸில் வந்து அவங்கள சேர்த்துருக்கு, என்ன சேர்த்துருக்குங்கிறாங்களாம். எனக்கும் அந்த கேஸுக்கு அந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க இப்போ எது சம்மந்தமாக கேஸ் நடக்குதுன்னு தெரியாது. இது என்னையனால அது உருவாக்கப்பட்ட கேஸு கிடையாது. என்னுடைய புகாருக்கு எனக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவர் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு தனி எஃப்ஐஆர் என்னுடைய புகாருக்கு போட்டு கொடுக்கணும். அவர் பணம் தரேன்னு சொல்லிட்டு இப்போ ஏமாற்றிட்டாரு. இதனால் எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. எங்கள் குடும்பமே மன உளைச்சலாக இருக்கும். நாங்கள் சிறுக சிறுக சேமித்து வச்சிருந்த காசு எங்களுக்கு ஆசை வார்த்தைகளை இப்போ காட்டி இவ்வளோ தூரம் மாதம் இவ்வளோ இவ்வளோ உங்களுக்கு வரும், கேட்குற காலத்தில் நாங்கள் திருப்பி அசலை கொடுத்துருவோம்னு சொல்லி அக்ரிமெண்ட்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. என்னுடைய அக்ரிமெண்ட் இருக்குது, அது ஒரிஜினல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. அதுக்குள்ளே ஆதாரம் சாட்சி எல்லாமே இருக்குது. என் வழக்கு தனி, அவங்க ஏதோ ஒரு வழக்கில் சேர்த்துருக்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. என்னுடைய புகாருக்கு எனக்கு வழக்கு பதிவு பண்ணணும். இதுதான் என்னோடய கோரிக்கை. இந்த முதலமைச்சர் சாருக்கு இந்த நியூஸை வந்து தெரியப்படுத்தணும். எனக்கு நியாய நீதி கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.